ஏன்னா அப்ப பொண்ணு அப்பதான் அடிக்கணும். பத்திரிக்கை அப்பதான் அடிப்பாங்க.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு
பொண்டாட்டிய பொண்ணு கட்டு
Sadhana, நீ ஒரு கருவாப்பைய கூட சேர்ந்து வீடியோ போட்ட, டூயட்டு போட்ட, நான் ஒன்றும் சொல்லலை இன்ஸ்டாகிராமில். இப்போ என்னன்னா,
ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். இந்த இதெல்லாம் போன்ல என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா உங்க ரொம்ப ஆசைப்பட்டாம்மா.
விளையாட்டுக்கு எதை எதை பண்ணணுமோ எதை
கொல்லிமலையில போய் உட்காந்துக்கிட்டு அவன் கூட இது என்னது, அது என்ன உரசிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கிய, எனக்கே பார்க்க ஒரு மாதிரி இருக்கு.
எது பண்ணணுமோ அதை தான் பண்ணணும்.
ஐயா ரொம்ப ஆசைப்பட்டாங்க ஐயா.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன ஆசை?
சாமி நான் வந்தேன் சாமி, அவங்க கூட்டம் வந்தேன் சாமி.
மற்றவங்க என்ன நினைப்பாங்க? உனக்காக மாமங்க ஒருத்தன் இருக்குங்கிறத மறந்துட்டியா? என் அழகையும் என் இதையும் பாரு,
என்ன விளையாட்டு வாங்க, இதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்க? அடி பாத்துல மம்முட்டி பிடிச்ச கையை
முன்னாடியே சொன்னேன்.
அண்ணா
எவ்வளோ அழகா இருக்குன்னுட்டு. முத அந்த கருவாப்பைய முத அடிச்சு விரட்டி விட்டுட்டு நீ முத சும்மா இரு.
அண்ணா மாதிரி
நான் முன்னாடியே சொல்றேன், இந்த நேரம் போகாதடா போகாதடா
பார்த்துக்க, இப்போ நான் உன்னை தேடி வந்துடுவேன். இங்கே வேலை நடக்க அதனால தான் வர முடியாமல் இருக்கு. இரு, நான் இப்போ உன்னை சீக்கிரமாக பார்க்க வாரேன் பாரு.
நீ எந்த ஊரியா? நீ எந்த ஊரியா?
ஐயா தம்பி கொடுத்தாங்க ஐயா வந்து.
நீ எந்த ஊரு?
ஐயா நான் இந்த பக்கமே வரமாட்டேன் சாமி.
நீ எந்த ஊருன்னு?
Sadhana, நான் மாமன் ஒருத்தன் இங்கே ஒன்று இருக்கேனுங்கிறத மறந்துட்டியா? ஏதோ
எடுபட்ட பயலே, எடுபட்ட பயலே, எங்க எந்த இடம் தெரியாம கை வைக்கிற, உனக்கு அறிவு இருக்காடா?
ஏன் சொன்னேன்
நாசமா போ.
ஒரு கருவாப்பைய கூட சேர்ந்து வீடியோ போட்டேன், டூயட்டு போட்டேன், நான் ஒன்று அதை ஒன்றுன்னு நினைக்காம நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ
என்ன போட்டுருவாங்க உன்னைய, மரியாதை கெட்டு
ஏய், என்ன என்னப்பா என்னப்பா என்ன என்ன சொல்ற அப்படின்னா என்ன சொல்ற? ஒழுங்கா உயிரோட போறியா இல்ல எல்லாம் எடுத்துட்டு கிளம்பு?
என்னன்னா, கொல்லிமலையில போய் உட்கார்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி உரசிக்கிட்டு
ஏன் சொன்னேன்? இவன் இப்ப கேட்க மாட்டான் சார் இவன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா உனக்கு நல்லா வந்தாங்க
சும்மா இருக்க மாட்டே நீ.
இருக்க. என்னத்த சொல்ல சாதனா, இப்ப எனக்கு வர முடியாத இடத்துல நான் இருக்கேன்.
எல்லாம் அடி பின்னி போடுவாங்க பின்னி. கிளம்பி எல்லாம் எடுத்துட்டு கிளம்பு. ஏன் உனக்கு வேண்டி காதல் வேண்டி கிடக்கு காதல் எல்லா பையன்
வந்தேன்னா பாரு. இருக்கட்டும், நானும்
பூரா ஆண்டியே நம்புறாங்களா? ஆண்டி என்னடா இது?
ஆசைப்பட்டாங்க ஐயா, அதனால தான். ஐயா, இல்லையா? ஐயா, ஐயோ, சாமி.
நீ பண்ண வேலையெல்லாம்
சாமி, நான் போட்டேன்.
உன்னை பார்க்க மிக விரைவில் வந்துருவேன். பார்த்துட்டு முதல்ல அந்த கருவாப்பை கூட சேர்றது மாதிரி நீ பாட்டு அவனை விரட்டி
கிளம்பு. பொறுக்கியா
கேட்ட பழம் பார்த்து பார்த்து பார்க்கணும். எல்லாம் உனக்காக தான் பார்க்கணும்.
பத்து முத. சாதனா, நான் மாமன் ஒருத்தன் இங்க ஒன்று இருக்கேனுங்கிறத மறந்துட்டியா?
எடுத்து கிளம்பு. இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது.
சாமி வந்ததுக்கப்போ
போங்க.
ஏதோ ஒரு கருவாப்பைய கூட சேர்ந்து வீடியோ போட்டேன், டூயட்டு போட்டேன், நான் ஒன்று அதை ஒன்றுன்னு நினைக்காம நான் ஒன்றும் சொல்லலை.
ஓடி வரலாம்.
போடா.
ஓடுப்பா
இப்போ என்னன்னா கொல்லிமலையில போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி உரசிக்கிட்டு இருக்க.
ஏய், என்ன பண்ண நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த மாதிரி எல்லாம் வீட்டுக்குள்ள இந்த மாதிரி இதை ஏதாச்சும் இந்த தப்பு இல்லைன்னு பாக்குறேன் என்ன நினைப்பாங்க?
என்னத்த சொல்ல சாதனா, இப்போ எனக்கு வர முடியாத இடத்துல நான் இருக்கேன்.
என்ன பண்ண நினைப்பாங்க?
நானும் அவனை பொண்ணு பார்க்க சொன்னேன்.
சொல்லியிருக்கேன், அடி கை மம்முட்டி பிடிச்ச கை அடி தாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
வந்தேன்னா பாரு. இருக்கட்டும், நானும் உன்னை பார்க்க
குட்டிச்சன்னு வச்சுக்கோ, குட்டிச்சன்னு வச்சுக்கோ, ஒரே குட்டி அதை குத்தி போடு, போடு, போய் வேலையை பாரு. இது ஒரு பொழப்பு. என்னைய வேற கூட்டிட்டு வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்தி கிடக்குறியா? எனக்கு வேலை கிடைக்கா இல்லையா சாயந்தரானா?
மிக விரைவில் வந்துருவேன், பார்த்துட்டு. முதல் அந்த கருவாப்பை கூட சேர்றது மாதிரி நிப்பாட்ட அவனை விரட்டி பத்து முத.